சூப்பரா இருக்கு எது இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்காங்கற அகில் அக்கா தான சூப்பரா இருக்கு அக்கா தான வின்னு அக்கா நீ சொன்னே சரிதான் அக்கா என்ன நீங்க சீட் பண்றீங்க நீ ஏ மாத்துறீங்க நான் வரவே இல்ல அகில் அக்கா தான வின்னு அந்த கார்

சரி வா வா ஏய் நீங்க ஏற ஏற தோத்தவங்களுக்கெல்லாம் இந்த வண்டியில இடம் கிடையாது அப்படிதான்டா அக்கா நீங்க சொன்னா எப்படியாச்சு போங்க நம்ம போலாம் எல்லாரும் ரெடியா போலாமா இல்ல ஆழியா காலையில இருந்து அடங்கவே இல்ல ஆழியாவெல்லாம் கூட்டு போவேணா ஆலியா ஆலியா வேணா ஆலியா கூட்டிட்டு போற காசுல அகிலுக்கு ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்துறலாம் ஆ ஜனனி அக்கா கூட உங்க பைக்க தோண்ணங்க அடங்கவே இல்ல அடப்பாவி

நான் பண்றேன் பண்ணுறேன்ப்பா நில்லுன்றல